இன்னைக்கு சாமியினுடைய ஜீவேஸ்வர நிலை அடைந்த நாள். இன்னைக்கு நாம் மனுஷனாக பிறந்ததுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு முழுமையாக, அதாவது பூர்ணத்துவமாக்கி காட்டி கொடுத்துட்டு போன ஒரு நாள். அதாவது இந்த பூர்ணத்துவ நிலையை அடைந்து காட்டி கொடுத்துட்டு போன ஒரு நாள் தான் இந்த நாள். அவர் இருக்கிறாரு இல்லைன்றதை தாண்டி நாம் உணரக்கூடிய ஒரு நாள். சாமி இருக்காரு அப்படின்றதும் இல்லை, இல்லைன்றதும் இல்லை. இந்த ரெண்டு நிலைக்கும் அப்பாற்பட்டு உணர்வால் அவரை உணரக்கூடிய நாள் தான் இந்த நாள், இந்த ஜீவேஸ்வர நிலையை அடைந்த நாள் அப்படின்றது. அதை உணரணும்னா நாம் அந்த நிலைக்கு போகணும். இது ரெண்டையும் கடக்கணும்னா நாம் அந்த நிலைக்கு போனால் தான் அது நடக்கும். இந்த சாமியோட இந்த நிஷ்டை படம் எல்லாருமே பார்த்துருக்கோம். சித்தவேத புத்தகத்தில் இருக்குது, நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். ஒரு நிலையத்தில் வந்து ஜபம் பண்ணுறதுக்கு ஜபஹாலில் வந்து எத்தனை படங்கள் இருக்குது, சாமி படங்கள் நிறைய இருக்குல்ல. சேரில் உக்காந்த மணிக்கு, நின்ன மணிக்கு, மடக்கி உக்காந்த மணிக்கு, இது மாதிரியான இதெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம எங்கே ஜபம் செய்கிறோமோ, ஜப ஹாலாக இருக்கட்டும், ஜப ரூமாக இருக்கட்டும், அங்கே வந்து இருக்கக்கூடிய படமானது இதுதான். இதுதான் இருக்கணும், இதுதான் இருக்கணும், அதுதான் முறையும் கூட. இந்த படம் வந்து சாமி வந்து இருந்து அவரை ஃபோட்டோ எடுத்து தானே நமக்கு கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து உட்காந்து கண்களை அப்படி வச்சு காமிச்சு அது ஒரு ஃபோட்டோ எடுத்தது வரைகிறதா இருந்தாலும் அது அதுக்கப்புறம் தான் நடந்திருக்கக்கூடும். இல்லை ஃபோட்டோ எடுக்காமலே வரைகிறதா இருந்தாலும் வரைகிற வரைக்கும் அப்படி தானே உட்காந்துருக்கக்கூடும். இது இதில் ரெண்டா ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே நடந்திருக்கக்கூடும் இல்லை. ஆனால் இது சாமியை ஃபோட்டோ எடுத்து தான் அதுக்கப்புறம் நமக்கு அது என்ன ஆகுது, பிரிண்டாக வெளியில் வருது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ நம்ம கண்ணை வச்சோன்னா என்ன செய்யும், அந்த கருவிழி வந்து தெரியும். இப்போ அப்பாவுக்கு வந்து அந்த கருவிழி சுத்தமாக தெரியறது இல்லை இல்லையா, சுத்தமாக தெரியறது கிடையாது.
அப்போ இந்த இடது கண் வலது கண் கருவிழி, சூரியன் சந்திரன். நமஸ்காரம். இப்படி வாங்கம்மா பாயிர். சூரியன் சந்திரன். இப்போ நமக்கு அந்த கருவிழி இப்போ வரையும் என்ன செய்யுது? தெரியதான் செய்யுது. நமக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும், அப்பா மாதிரி நமக்கு இந்த கருவிழியானது முழுமையாக எப்போ போகும், உள்ள எப்போ போகும்? இல்லை நமக்கு போகலையா, நமக்கு அது மாதிரி வைக்க தெரியலையா, இல்லை யாரும் சொல்லி தரலையா? இப்படி கேள்வி நமக்கு எழும். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஆனால் இதனுடைய உண்மை தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த கருவிழி தெரியாத வண்ணம் முழுமையாக அந்த ஒயிட்டு மட்டும் தெரிகிற மாதிரி கண்ணு மேலே போகிறது அப்படின்றது சுத்தமாக நம்ம இங்கே இல்லை. கட்டானா தான் மேலே போகும். அது நம்மளா இப்போ சேர்க்குறோம்னு சொல்லி இப்படி சேர்க்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு. நான் வந்து ரெண்டு கருவிழியுமே உள்நோக்கி கொண்டு போய் மறைச்சு காட்டுறேன் அப்படின்னா அது ஒரு பயிற்சி. பத்து நாள் ஒருத்தருக்கு ட்ரைனிங் கொடுத்தா என்ன செஞ்சிடலாம், மேலே ஏற்றி ஏற்றி கொடுத்துடலாம். இது அப்படி வர்றதில்லை. இது எப்படி வர்றதுன்னா, வெளியில இருந்த ஒன்று உள்ள வர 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 இது அப்படியே மறைஞ்சு போகிறது. வெளியில எது இருந்ததோ எது இருக்கோ அது உள்ள வர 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 இந்த கருவிலையானது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், உள்ள போய் மறைஞ்சிடும். அதை வந்து நம்ம சொல்லும்போது புறப்பார்வைன்னோம், வெளிப்பார்வைன்னு சொல்லி சொல்லுவோம். இதை அகப்பார்வைன்னு சொல்லி சொல்லுவோம். அகப்பார்வைன்னு சொன்னா இப்ப வெளியில பார்க்கறதும் அகப்பார்வை தானே, மனதால செயல்படக்கூடியது தானே. அப்படின்னா வெளியில பார்க்கறது மனதால செயல்படக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால அது வந்து புறப்பார்வை. ஆனால் இது அப்படியே மனசு உள்ள போய் ஒடுங்கி உள்ள கண்ணு போய் சொருகி நல்ல கருவிழி எல்லாம் தெரியாம உள்ள போய் பார்க்கும் பொழுது அது அகப்பார்வை. இதுல என்ன வித்தியாசம்னா, வெளியில மனம் சார்ந்து செயல்பட்ட நிலைகளை நிலைப்பாடுகளை தான் நீங்க பார்த்துருக்கீங்க. ஆனா உள்ள இங்க செயல்படுத்துச்சு பாருங்க, அந்த மனதை நம்ம முழுமையா பார்க்கிறோம். அதுக்கு பேரு அகப்பார்வை. நீங்க உங்களுடைய மனதை முழுமையாக பார்க்கக்கூடிய பார்வை தான் இந்த பார்வை. அதைத்தான் சாமி என்ன சொன்னார்னா, மத்தகத்தை படிக்க வேண்டும் சொல்லி சொன்னார். அதனால இது எல்லாருக்குமே என்ன ஆயிராது, வராது.
நிறைய பேருக்கு அந்த ஏக்கமும் இருக்குது, கேள்வியும் இருக்குது. நமக்கு எப்போ அந்த கருவிழி போய் ஒயிட்டாக மாறி சாமி எப்படி இருக்காரோ அந்த இடத்துக்கு நம்ம எப்போ வருவோம் அப்படின்னா, அது ஒரு பயிற்சி இல்லை, அது ஒரு பயிற்சி இல்லை. சாமி கொடுத்த பயிற்சியில் நாம் எப்போ அந்த நிலைக்கு போகிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா, இந்த கருவிழி போய் உள்ள சொருக ஆரம்பித்து அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். இந்த நிஷ்டை படத்தை படத்தினுடைய தத்துவம், நாம் எப்பெல்லாம் ஜெபம் பண்ணுறோமோ, ஜெபத்துக்கு வாரமோ, அதனால தான் நிலையத்தில் இந்த படத்தை முன்னுதாரணமாக வைக்கிறதுக்கு காரணம். இப்போ மற்ற படங்கள் வச்சு ஜெபிக்கலாம், தப்பு இல்லை, ஜெபிக்கிறோம். இப்போ வீட்டில எல்லாம் ஜெபிக்கிறோம். ஆனால் இது ஒன்று தான் நாம் எதற்காக இந்த வித்தையை வாங்கினோன்றதை உணர்த்தக்கூடிய படமாக இருக்கு. இது ஒன்று தான் நம்ம எதுக்கு இந்த வித்தையை வாங்கினோம் அப்படின்னு உணர்த்தக்கூடிய படமாக இருக்குது. அதனால் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நாம் வச்சுருக்கோம் இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, சாமி இப்போ நான் சில விஷயங்கள்லாம் சொல்வதுண்டு, அது இப்போ வெளியில் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இதெல்லாம் நாங்கள் வந்து கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களும் இருக்கிறது உண்டு இல்லை. எனக்கு செல்வையா சொன்னது, செல்வையாவுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா, எனக்கு முன்னாடி, நான் சேர்றதுக்கு முன்னாடி, இப்போ அவங்களுக்கு, இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ செல்வையாவுக்கு கணபதி சாமிகள் சொன்னது. கணபதி சாமிகள் யாருன்னா சாமி கூடவே இருந்தவர். அதாவது வெளியில சாமி வெளியில வரும் பொழுது அவருக்கு செக்ரட்டரியா இருந்தவர் தான் கணபதி சாமிகள். உங்களுக்கு தெரியும், உடையம்பாளையத்தில் வந்து அவர் சமாதி இருக்கு கோயம்புத்தூர்ல. சாமி கூடயே இருக்கிறவர். சாமி இருக்கிற காலத்துல ஜெபம் நடத்துறதுக்கு, வெளியில ஜெபம் நடத்துறதுக்கு மினிட்டரா இருந்தவர் அவர் தான். சாமி வெளியில எங்கேயாவது மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாங்கன்னா ஜெபம் அரேஞ்ச் பண்ணுவாங்கல்ல, அந்த ஜெபத்தை நடத்துறதே கணபதி சாமிகள் தான் நடத்துவாங்க. கணபதி மினிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் சாமி கூட இருந்து கேட்டு பழகி வந்த விஷயங்களை தான் செல்வையாவுக்கு என்ன செய்கிறாங்க, சொல்றாங்க. இப்போ நம்ம சில இது சொல்றோம் இல்லையா, நீ அடுத்து ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு வரும்போது நீங்க சொல்ல மாட்டீங்களா, அது மாதிரியான ஒரு நிகழ்வு தான் அது. அப்படி வரும் பொழுது இப்போ சாமிகிட்ட வந்து எனக்கு வந்து வித்தையில வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. யார்கிட்ட? சாமிகிட்ட. வித்தை வித்தை கண்டுபிடிச்சது யாரு? ஆமா, வித்தையில எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு நீங்கள் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட கேட்குறேன். சாமி சொல்றாரு, நான் ஏன் கிளியர் பண்ண, நான் கிளியர் பண்ணக்கூடாது, நான் பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன் அப்படின்றார். ஆனால் ஆக்சுவலி என்ன பண்ணியிருக்கணும் சாமி? கிளியரு பண்ணியிருக்கணும். நீ யார்கிட்ட வித்தை வாங்கினேன்னு கேட்டார்.
அப்ப இதுல என்ன தெரியுது? சாமி சாமி வித்தை கொடுக்கலன்னு தெரியுது. அப்ப நீ யார்கிட்ட வித்தை வாங்கினேன்னு கேட்டார். அப்ப அவர் ஒரு பேரை சொல்றார், நான் என்னார்ட்ட வாங்கினேன். அப்ப அங்க போனார். எங்க? அங்க போ, அங்க போய் நீ அந்த சந்தேகத்தை கேளு அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் என்ன செய்யறாரு? அங்க போறார். எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, நான் வந்து சாமிகிட்ட போய் கேட்டேன். சாமி நான் ஏன் கிளியர் பண்ண போறேன், நீ எங்க வாங்கின, அங்க போன்னு சொல்லி சாமி அனுப்பிச்சிட்டாரு என்னைய அப்படின்னு சொல்லி சொல்றார். உனக்கு அறிவு இருக்கா? சாமிகிட்டே போய் வித்தையில சந்தேகம் இருக்குன்னு போய் கேட்டு வந்திருக்க, அப்படிலாம் கேட்கலாமா அப்படின்னு. நான் ஒன்றும் தப்பா பண்ணலையே, எனக்கு வந்து சந்தேகம் வந்தது, அதனால நான் சாமியை பார்த்தேன், கேட்டுட்டேன். அவர் சொன்னார், நீ எங்க வாங்கினியோ அங்க போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, என்ன சந்தேகம் அப்படின்னமோ அவர் அவர் சந்தேகத்தை சொல்றாரு. அதை அவர் சரி பண்ணி விடுறாரு. அவர் திரும்ப வர்றாரு, சாமியை பார்க்கறதுக்கு திரும்ப வர்றாரு. உடனே சாமி என்னடா ஆச்சு அப்படின்னாரு. ஆ போனேன், சொல்லி கொடுத்தாரு, இப்போ அப்படி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ அவர் கேட்குறாரு, ஏன் சாமி இந்த வித்தை கண்டுபிடிச்சதே நீங்கள் தானே? ஆ அப்படி இருக்கையில நான் நேரடியாக உங்கள்கிட்ட தானே நான் கேட்டேன், நேரடியாக உங்கள்கிட்ட தானே நான் கேட்டேன், நீங்களே அதை சரி பண்ணி விட்டுருக்கலாம்ல, நீங்கள் ஏன் போய் அவர்கிட்ட அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். கொஞ்சம் பொறு சொல்லி சொன்னார். கேட்டுட்டேல கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்றார். கொஞ்ச நேரம் கழிச்சு சரி பண்ணி விட்டவர் வர்றார் சாமியை பார்க்க. சரி பண்ணி விட்டவர் வராரு சாமியை பார்க்க. உட்காருங்கம்மா, நமஸ்காரம். சரி பண்ணி விட்டவர் வர்றார். அந்த பாயை எடுத்து கொடு. அண்ணே எந்தாடா அப்படின்ட்டு இருக்கார். சாமி நமஸ்காரம் சாமி. சரி அப்படி என்ன ஏதோ சந்தேகம் கேட்டு வந்த அப்படி. அப்புறம் நான் வந்து உன்னிட்ட அனுப்பிச்சுட்டேன், உன்னிட்ட வித்தை வாங்கினால நான் உன்னிட்ட அனுப்பிச்சிட்டேன், நீ வந்து சரி பண்ணிட்டியாம்ல அப்படின்னு. நான் சரி பண்ணலையே அப்படின்றார். யாரு? கொடுத்தவரு. நான் சரி பண்ணலையே, நான் எங்க சரி பண்ணேன்? என்னங்க இப்படி பேசுறீங்க? சாமி சொல்லி தானங்க உங்கள்கிட்ட வந்து நான் அந்த கதையெல்லாம் சொன்னேன், இப்போ நீங்க சரி பண்ணலேன்னு நீங்க சொல்றீங்களே அப்படின்னும். ஐயோ நான் சரி பண்ணலை அப்படின்னு. வேற யார் சரி பண்ணது? சாமி தானே சரி செஞ்சது அப்படின்னார். யாரு சரி பண்ண? சாமி தானே சரி செஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சாமி சிரிச்சாராம் சத்தம் போட்டு. சிரிச்சுட்டு கேட்டாராம், இப்ப யார் சரி பண்ணது வித்தைய அப்படின்னா. அவர் தான் சரி பண்ணார். நீ சொல்லுது யார் சரி பண்ணது வித்தைய? நீங்க தான் சரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சாமி சொன்னாராம், நான் வந்து யார் மூலமா வேணாலும் வந்து நான் சரி பண்ணுவேன், நீ முதல்ல வித்தை வாங்கின பத்தியா, அந்த வாங்கின இடத்துக்கும் ஆளுக்கும் நீ என்ன செய்யணும்? விசுவாசமாகவும் முக்கியத்துவமும் கொடுக்கணும். இது அடிப்படை தத்துவம். இது அடிப்படை தத்துவம். நான் நீ அவன்கிட்ட போய்க்கோன்னு சொல்லி அனுப்பிச்சேன்ல, சொன்னா எனக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும் இல்லையா? இப்ப என்ன சரி பண்ணி விட்ட? இப்ப அந்த சந்தேகத்தை சொல்றார். உனக்கு அது அனுபவம் உண்டான்னு கேட்கிறார். எனக்கு அனுபவம் இல்லப்பா அப்படின்றார் அவரு. எனக்கு இது அனுபவம் இல்லை. அப்புறம் எப்படி சரி பண்ணி? அதுதான் எனக்கே தெரியலன்றார். உனக்கே தெரியலன்னா அப்ப அது யார் சரி பண்ணி விட்டா? அதாவது ஒரு சந்தேகம்னா நமக்கு ஒரு அனுபவம் இருக்கணும், அதை நம்ம சரி பண்ணி விடுவோம். அந்த அனுபவம் நமக்கே கிடையாது. ஆனா வந்தாச்சு, நம்ம தானே கற்றுக் கொடுத்துருக்கோம், வந்தாச்சு. சரி என்னத்தையாவது சொல்லி நம்ம அனுப்பிச்சு விட்டுறலாம்னு பாய கீய போட்டு உட்கார வச்சு நம்மளும் உட்காந்து அப்படின்னு கதியை ஏத்துனா உள்ள வந்தது யாரு? சாமி வந்துட்டார். ஏன் அப்படின்னா விசுவாசமா கேட்டிருக்கான் இல்லையா? இப்ப அந்த அனுபவம் கொடுத்தவருக்கும் கிடைச்சிருச்சு, வாங்கினவருக்கும் கிடைச்சிருச்சு. சாமி இப்படிதான் பாடம் எடுப்பார், சாமி இப்படிதான் பாடம் எடுப்பாரு. அதனால சாமி என்ன சொன்னாராம், நீ வித்த, நான் இதுல நடவடிக்கை கிரமத்துல என்ன எழுதியிருக்கேன், யாரு கொடுத்தாலும் வித்தை நாம் கொடுத்ததாகும். யாரு வித்தை கொடுத்தாலும் அது நாம் கொடுத்ததாகும். அப்ப நீ சந்தேகம் கேட்கிறதா இருந்தால் முதல்ல நீ யார்கிட்ட வாங்கினையோ அங்க போய் கேட்கணும், நம்பி கேட்கணும், நம்பிக்கை வச்சு கேட்கணும். அவனுக்கு தெரியலைன்னா கூட அந்த நிமிஷத்துல நான் வந்திருந்து உன்னுடைய சந்தேகத்தை நான் சரி பண்ணி கொடுப்பேன், அந்த கடமை அது எனக்கு இருக்கு, நான் செய்வேன்னு சொல்லி சாமி வந்து சொன்னார். இதை ஏன் சொல்ல வரேன்னா, நாம நிறைய பேர் நிறைய இடங்கள் என்ன செய்கிறோம், வித்தை வாங்குறோம், பயிற்சி செய்கிறோம். அப்போ நமக்கு சில சில சந்தேகங்கள் வருது. நாம் என்ன செய்கிறோம், ஒன்று தோற்றங்களை பார்த்து நம்ம போய் கருத்து கேட்டுறோம். சரி, இவர் நல்லா ஜெபிக்கிறவர் தானே, நம்ம வந்து நம்மளுடைய கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இருக்கும்னு தோற்றங்களை பார்த்து நம்ம என்ன செய்கிறோம், போய் கேட்டு. அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை. ஏன்னா அவர் நடவடிக்கையை ஃபா ஃபாலோ பண்ணுறார், சட்ட நடவடிக்கைகள் அவர் ஒழுங்காக இருக்காரு. அதனால பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு தெரியும், ஒரு அடிப்படை தெரியும், அதனால நம்ம கேட்குறோம். இப்போ அவர் அவருடைய அனுபவத்தையும் கருத்தையும் என்ன செய்யறாரு, சொல்றார் இல்லையா? அவருடைய அனுபவத்தையும் கருத்தையும் சொல்றார். அது ஒரு சிலது நமக்கு ஏற்புடையதா இருக்கும். இங்கிருந்து முரண்பாடு என்ன ஆகுது, ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. சாமி சொல்றாரு, நான் தான் அனுபவத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், நல்லா கவனிக்கணும். நான் தான் அனுபவத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனா உனக்குள்ள கேள்வி வந்தா கேட்கக்கூடாதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கேனா?
எங்கேயாவது சொல்லியிருக்காரா சாமி? அவரவர் அனுபவத்தை வெளியில் சொல்ல வேண்டாம், அவரவர் அனுபவத்தை வெளியில் சொல்ல வேண்டாம். சரி, அவரவர் அனுபவத்தை சொல்ல வேண்டாம், இது சாமி சொல்லிட்டார். இப்ப கேள்வி வருதுல்ல, ஒரு கேள்வி வருதுல்ல, இதை நீ கேட்கக்கூடாதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கமா? இல்ல, இல்லையா? அது எதன் அடிப்படையில சாமி சொல்றாருன்னா, ஆரம்பிக்கும் பொழுதே குருவே என்னை இந்த மாயா சமுத்திரத்திலிருந்து ஆமா மீட்டெடுப்பதற்கான பாதையை காட்டித்தர வேண்டும் கேள்வியா தான் என்ன செய்யறாரு, ஆரம்பிக்கிறார் சித்த வேதத்தை. சாமி என்ன சொல்றாரு? அனுபவத்தை அனுபவசாலிகள் சொல்லக்கூடாது, ஆனால் பயிற்சி நிலையில் இருப்பவர்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம். பயிற்சி நிலையில இருக்கிறவங்க கேள்வி கேட்டா என்ன சொல்லலாம்? பதில் சொல்லலாம். நீ வந்து டம்பா அடிக்க கூடாது, பிரகண்டம் படுத்தக்கூடாது, இதுதான் செய்யக்கூடாது. நீ எனக்கு அது கிடைச்சிருச்சு, இது கிடைச்சிருச்சு, இது வந்துருச்சுன்னு அந்த வேலை செய்யக்கூடாது. நீ இரு, ஏன் உனக்கு அனுபவத்தை கொடுத்தான்? தெரியாதவன் வருவான், வரும்போது நீ அவனுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில தான் சித்த வேதம் இப்படியாக ஆரம்பிக்கிறதுன்னு சாமி வந்து சொல்றார். அதனால அனுபவத்தை வெளியில சொல்லக்கூடாது, ஆனால் உனக்குள்ள ஒரு கேள்வி வந்தா நீ கேட்டுக்கலாம் சொல்லி சொல்றார். அதனால நம்ம எங்கெங்கேயோ என்ன செய்யறோம், வித்தை வாங்குறோம். நான் முதலாவதாக யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்னா, யார் வித்தை கொடுத்தார்களோ, அது ராமசாமியா இருக்கலாம், குப்புசாமியா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை நல்ல அனுபவம் அவங்களுக்கு உள்ள இருக்கலாம், அதை எப்படி வெளியில கொண்டு வர்றதுன்னு தெரியாம இருக்கலாம். அதெல்லாம் சாமி தான் என்ன செய்வாரு, தோண்டி தோண்டி வெளியில கொண்டு வருவார். முதல் அவங்கள்ட்ட போய் அந்த சந்தேகத்தை கேட்கணும். கேட்டு அவருக்குள்ள சாமி வந்து அந்த சந்தேகத்தை என்ன செய்வாரு, சரி பண்ணி விடும் பொழுது அது அவருக்கான அனுபவமாகவும் மற்றவர்களுக்காக, அதாவது யார் வாங்கினாங்களோ அவங்களுக்காக அனுபவமாகவும் சாமி என்ன செஞ்சிடறாரு, மாத்திடுறாரு. இதை நீங்க வந்து எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். அது நீங்க இப்போ மதுரையிலிருந்து இங்கே ஒருத்தர் வித்தை வாங்க வாராருன்னு வச்சுக்கோ, இல்லை ஒரு சந்தேகத்துக்காக நான் அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி வந்து நான் இங்கே வந்து அதை கிளியர் பண்ணிட்டு போனேன் அப்படின்னா, அதே தான் அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி வந்து தான் அந்த வித்தையும் வாங்குனீங்க. அதன் அடிப்படையில் வந்துடும் விஷயம் இல்லையா? ஒரு கேள்விதான் யோசித்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு கேள்விதான் என்ன ஆகும், உங்களை மாத்துறதுக்கு தயாரா இருக்கும். அந்த ஒரே கேள்விதான் உங்களை மாற்றவும் தயாரா இருக்கும். அந்த ஒரே கேள்விதான் உங்களை உள்ள கூட்டிட்டு வந்ததும். சாகாம இருக்க என்னடா வழி அப்படின்னு கேட்டீங்க, அதுதான் உங்களை என்ன செஞ்சுச்சு, உள்ளேயும் கூட்டி வர ஆரம்பிச்சிச்சு. அதனால உங்களுக்குள்ள வர்றதை நீங்க உதாசீனப்படுத்தக்கூடாது, அதுல தெளிவா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய, அதாவது மார்க்கத்துக்குள்ள பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சாமியிடம் கேள்விகளால் கேட்டு பிறந்து வந்ததுதான்.
சித்தவேதம் முதற்கொண்டு கேள்விகளாக கேட்டு பிறந்து வந்தது தான். அதனால கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கு. அதுக்கு மேல அவருக்கு தெரியலையா, ஒருவேளை நீங்க கேட்குற கேள்விக்கு அவருக்கு தெரியலையா, இல்லை சொல்ல தெரியலையா, இருந்து உள்ள அனுபவம் இருந்து சொல்ல தெரியலையா, நீங்க ஒன்றும் செய்யாதீங்க. அப்பா நீயே வந்து எனக்கு உள்ள வந்து சொல்லி கொடுத்துரு அப்படின்னு நமஸ்காரம் வச்சிட்டிங்கன்னா அவரே என்ன செய்வார், வந்து அழகா தெரிய வச்சுட்டு போயிடுவார். அப்படிதான் நிறைய அனுபவங்கள். உட்காருங்க, நமஸ்காரம் நமஸ்காரம். நிறைய அனுபவங்கள் நமக்கு கிடைச்சதும் அப்படிதான். இதை நீங்க மனசுல வச்சுக்கணும், சரியா? இது இன்னைக்கு அவருடைய அந்த ஜீவேஸ்வர ஐக்கிய நாளுக்காக உங்களுக்கு இதை ஒரு முன்னுதாரணமா எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்டது.